Audio Jungle.
எழுந்தருளிவாரோம்.
எழுந்தளிவாரும்.
உத்தம ஆறுதலானவரே, ஆத்துமங்களின் மதுரமான விருந்தாளியே, பேரின்ப ரசமுளை பாற்றியே, பிரயாசத்தில் சுகமே, வெயிலின் குளிர்ச்சியே, அழுகையின் தேற்றரவே எழுந்தருளிவாரோம்.
ஆத்மங்களின் மதுரமான விருந்தாளியே, பேரன்ப சுமுழக்க பிரகாசத்தின் சுகமே, வெயிலில் குளிர்ச்சியே, அழுகை தேற்றரவே எழுந்தளிவாரும்.
வெகு ஆனந்தத்தோடு கூடியிருக்கிற பிரகாசமே, உம்முடைய விசுவாசிகளின் இருதயங்களின் உட்பணங்களை நிரப்போம். உம்முடைய தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றம் இல்லாததும் உமது திருக்காயங்களுள் எம்மை மறைத்தருளும். உம்மை விட்டு எம்மை பிரிய விடாதையும் எமது பகைவரிடமிருந்து எம்மை காத்தருளும். எமது மரண நேரத்தில் எம்மை அழைத்து உமது புனிதர்களோடு எக்காலம் உம்மை புகழ எமக்கு கற்பித்தருளும் தகப்பனே ஆமஞ்சேசே. நித்திய பிதாவே, ஆத்துமாக்களின் காயங்களை சுஸ்தமாக்க இயேசு கிறிஸ்துனாருடைய திருக்காயங்களோடு உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம் சுவாமி.
எங்களை மன்னித்தங்கள் மேல் எங்கள்
திவ்ய இயேசுவே, உம்முடைய திருக்காயங்களின் பேறு பலன்களினால், திவ்ய இயேசுவே, உம்முடைய திருக்காயங்களின் பேறு பலன்களினால்
எங்களை மன்னித்தங்கள் மேல் எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
துரோகம் செய்யாமல் ஏமை பாது செய்யோ, பாது செய்யோ. தூய தெய்வீகநாதனே, துரோகியன் பாவம் போக்கவே காயம் வருந்த கற்றோனில் காட்டி அடிக்கப்பட்டீரோ சுவாமி என் மேல் தயவாயிரோ. பாவியன் தோஷங்களை பாரோ, நாம் இனி துரோகம் செய்யாமல் ஏமை பாது செய்யோ, பாது செய்யோ. லயத்தில் அன்று அறிய கரங்களை விரித்தே கள்வனை போல் கழுமரத்தினில் கண்டதினால் வியாகுல மாமரியே, தியாகத்தின் மாதாவே, சிலுவை அடியினிலே சிந்தை நொந்தழுத. ஆண்டவரே, தேவரீர் கோபமாயிருக்கும் போது எங்களை தண்டியாதையும் சுவாமி. உம்முடைய சனத்தின் பாவங்களை பொறுத்தருளும், பொறுத்தருளும் கர்த்தாவே, உம்முடைய சனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். அச்ச சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடத்திலிருந்து எங்கள் ரட்சித்துக் எங்கள் சர்வேஸ்வரா.
Audio Jungle.